Hello friends, welcome to JiJi's Daybook. இன்றைக்கி நாம் வெண்டைக்காயில் ஒரு மசாலா பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் மசாலா பொரியலை வெறும் சாதத்தோடு கலந்து veriety rice மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஏன் சப்பாத்திக்கு கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க செய்முறையை பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இங்கே நான் 300 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பின ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இங்கே நான் நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி செய்கிறதால மசாலா உள்ளேயும் நல்லா இறங்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காயை நறுக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஆற வச்சிடுங்க. அப்போ தான் வறுக்கும்போது குழகுழப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிச்சுக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு வரமிளகாயை சேர்த்து தாளிச்சுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் ஒரு பக்கம் நிதானமாக வதங்கட்டும். இப்போது இந்த பொரியலுக்கு தேவையான மசாலாவை தயார் பண்ணலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவு வரக்கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். எண்ணெய் ஊற்றாமல் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இங்கே நான் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன். வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறதால சூடு ஏறுற வரைக்கும் வறுத்தா போதுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொப்பரை தேங்காவை நான் துருவி சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச இந்த வறுத்த பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே 10 பல் அளவுக்கு வெள்ளை பூண்டை தோலோடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு இடையில் வெண்டைக்காயும் ஓரளவுக்கு வதங்கியிருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு வெண்டைக்காயை நல்லா முருகலாக வறுக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த அளவுக்கு வறுத்துட்டு கடைசியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடியை தூவி உடனே இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட கம கம வெண்டைக்காய் மசாலா பொரியல் தயாராகிடுச்சு.
யாரிடத்தில் யாருக்கு ஒரு காதல் வருமோ, பூமி எதிர்பார்த்து மழை தூறல் விழுமோ, காதல் வர கால் விரல்கள் கோலமிடுமோ, கை நகத்தை பல் கடிக்க ஆசைப்படுமோ, எதுவுமே நடக்கலாம், இறகின்றி இளமனம் பறக்கலாம், இதுவரை விடுகதை, இனி வரும் கதையொரு தொடர்கதை. வேண்டும் வசந்தம் வாசல் வரலாம். ஊமைக்கொரு வார்த்தை வந்து பாடுகின்ற வேளையில் என்ன இது, என்ன இது, என்னை கொள்வது என்னவென்று கேட்பவர்க்கு என்ன சொல்வது?